ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரி தான் உங்கள் கூட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரி எதை பற்றினதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து தேர்ட்டிஸ், இயர்லி தேர்ட்டிஸில் இருக்கீங்க, இல்லை வந்து லேட் தேர்ட்டிஸில் இருக்கீங்கன்னா, நம்மலாம் வந்து எப்படி குடும்பம் பண்ணிகிட்ருக்கோன்னா, நல்லது கெட்டது ரெண்டையுமே வந்து செஞ்சு அதோட தப்புகளையும் தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு தானே நம்ம எல்லாத்தையும் பழகிட்டுருக்கோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை இருக்குங்க. என்னென்னா, ஏய் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன்ப்பா, என்னால் செலவை கண்ட்ரோலே பண்ண முடியல, எந்த செலவை தான் சுருக்கிறது, எவ்வளோ சிக்கனமாக குடும்பம் நடத்தினாலும் முடியலையேப்பா, எதை தான் சிக்கனமாக வச்சுக்கிறதுனே தெரில எனக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்மளோட பேரண்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இல்லை இல்லை நீ இந்த இந்த விஷயங்களை வந்து அதிகமாக செலவு பண்ணுற, இதை கொஞ்சம் நீ சிக்கனமாக பண்ணணும் அப்படின்னு நம்மக்கிட்ட அதிகமாக ஒரு சொல்கிற வார்த்தை என்னென்னா அந்த சிக்கனம். ஸோ இதை பற்றின ஒரு ஸ்டோரி தான் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு மாரல் சயின்ஸ்னு ஒரு கிளாஸ் தனியாகவே இருக்கும். அதுக்குன்னு புக்ஸும் கொடுப்பாங்க. ஸோ அதில் நான் படித்த ஒரு ஸ்டோரி. அப்போல்லாம் ஸ்டோரி படிக்கிறதுக்கு கேட்குறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போவும் தான் அந்த ஸ்டோரி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் கேளுங்க. அதில் வந்து ரெண்டு பெண்கள் வராங்க. ஒருத்தவங்க பேர் கமலா, இன்னொருத்தவங்க பேர் விமலா. இதில் கமலா பார்த்திங்கன்னா ஒரு இருபது மாடு கிட்ட வச்சு பால் வியாபாரம் பார்க்குற ஒருத்தவங்க. விமலாவும் பால் வியாபாரம் தான் பார்க்குறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இந்த அளவுக்கு மாடுகள் கிடையாது, ஒரு ரெண்டு மாடு அப்படி தான் இருக்குது. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, விமலா வீட்டுக்கு அதிகமாக விருந்தாடி வந்துடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதிகமான பால் தேவைப்படுது. அப்போ கமலா கிட்ட போய் பால் வந்து வாங்கிட்டு வராங்க. அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது ஒரு தடவை கமலா என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் செல்ல செல்ல சரியாக தன்னோட வியாபாரத்தை பார்க்காம, மாடுகளுக்கு சரியாக தீனி போடாமல், பாலில் வந்து நிறையா கலப்படம் பண்ணி, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணுறதுனால பால் வியாபாரம் ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுது. விமலா என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பால் வியாபாரத்தை டெவலப் பண்ணி இப்போ இவங்கக்கிட்ட ஒரு இருபது மாடுகளை வச்சு வியாபாரம் பண்ணுற அளவுக்கு உயர்ந்துட்டாங்க. இதை பார்த்த கமலாக்கு என்ன ஆகுதுன்னா, நம்மக்கிட்ட பால் வாங்கினவ இன்றைக்கி என்ன இவ டெவலப் ஆகிட்டா இப்படி அப்படின்னு சொல்லி யோசனை வந்து சந்தேகப்பட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாடுகள்லாம் நம்மள்தாக தான் இருக்கும், நம்மக்கிட்ட பால் வாங்க வாங்கினவ தானே இன்றைக்கி இந்தளவுக்கு வந்துட்டா, நம்மளோட பால் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தப்பாக யோசித்து இந்த மாடுகளெல்லாம் எப்படியாவது நம்மக்கிட்ட திரும்ப எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாடுகள் எதுவுமே இவங்க மாடுகள் கிடையாது. ஆனால் இவங்க அப்படி யோசிக்கிறாங்க. இந்த இது என்ன ஆகுது அப்படின்னா, பஞ்சாயத்துக்கு போகுது. ஊர் கிராமத்துலலாம் என்ன ஆகும், பஞ்சாயத்து தானே, ஸோ பஞ்சாயத்துக்கு போகுது. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இந்த தீ தீர்ப்பு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கார். இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த கேஸ் நடக்குது. அப்போது பஞ்சாயத்து தலைவருக்கு வந்து ரெண்டு சைடுமே கேட்குறாரு. எல்லாத்தையும் கமலாவும் சொல்கிறாங்க, விமலாவும் சொல்கிறாங்க. விமலா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் இவங்களோட மாடுகளையோ இவங்க இவங்களோட பால் வியாபாரத்தையோ எதையுமே நான் கெடுக்கலை, நான் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என் வியாபாரத்தை வந்து நான் உயர்த்திக்கிட்டே வந்தேன், இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் கமலா அப்படி இல்லை. அன்றைக்கி ஒரு நாள் என்கிட்ட பால் வாங்கினா அதை திரும்ப கொடுக்கவே இல்லை, அந்த பாலெல்லாம் இவ ஊற்றி தான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி வந்துட்டா அப்படின்னு லாஜிக்கே இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போது பஞ்சாயத்து தலைவர் என்ன தீர்ப்பு சொல்லியிருப்பார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யார் இதில் உண்மையை சொல்கிறா, யார் பொய் சொல்கிறான்னு எப்படி கண்டுபிடிச்சிருப்பாரு? நான் சொல்கிறேன், நீங்கள் எனக்கு முன்னாடியே யோசிச்சிட்டிங்கன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவர் வந்து ரெண்டு பேர் முன்னாடியும் ஒரு சின்ன ஒரு பள்ளத்தை வந்து தோண்ட சொல்லியிருக்காரு. அதை வந்து சேரும் சகதியுமாக ஆக்கியிருக்காரு. இப்போது ரெண்டு பேரையும் வந்து அதில் நடந்து வர சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி அந்த பள்ளம் ரெண்டு சைடுமே வந்து ரெண்டு சின்ன சொம்பில் வந்து தண்ணி வைக்கிறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பள்ளத்தில் இறங்கி நடந்து வந்து அந்த சொம்பில் இருக்க தண்ணியை எடுத்து கால்களை கழுவணும். ஃபஸ்ட்டு கமலா நடந்து வந்துடுறாங்க, செம்பு எடுத்து தண்ணி ஊற்றி காலை கழுவிடுறாங்க. அடுத்து விமலா நடந்து வந்து அதே மாதிரி சொம்பில் தண்ணியெலாம் யூஸ் பண்ணி காலை கழுவிட்டு நின்னுறாங்க. இப்போ பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறாரு, விமலா தான் வந்து நிரபராதி, கமலா பொய் சொல்கிறான்னு. எப்படி கண்டுபிடிச்சிருப்பாரு? ரொம்ப சிம்பிளுங்க. ரெண்டு பேரும் சகதியில் நடந்து வந்தாங்களா? கமலா என்ன பண்ணாங்கன்னா, அந்த மொத்த தண்ணியும் ஒரே டயத்தில் ஊற்றிட்டு காலையும் சரியாக கழுவாமல் நின்றுட்டு இருந்தாங்க.
இப்போது பஞ்சாயத்து தலைவர் தன்னோட தீர்ப்புக்கான விளக்கத்தை கொடுக்குறாரு.
விமலா என்ன பண்ணாங்கன்னா, அந்த தண்ணிகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தேவைக்கேற்ற மாதிரி காலை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அந்த சொம்புலையும் தண்ணியை மீதம் வச்சுட்டாங்க.
கமலா வந்து கொஞ்சம் கூட தண்ணியை வந்து கரெக்டாக உபயோகிக்காமல் மொத்தத்தையும் ஊற்றி கால்களையும் சுத்தமாக கழுவலை. ஆனால் விமலா கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தி மீதி தண்ணியும் வச்சுட்டாங்க. இதுலேருந்தே தெரியுது யார் ஊதாரித்தனமாக இருந்திருப்பா, யார் சிக்கனமாக இருந்திருப்பான்னு. இதுலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க, சிக்கனம்ங்கிறது வந்து தனி தகுதியெலாம் கிடையாது. நம்ம அன்றாட பழக்கத்தில் ஒரு விஷயமா கொண்டு வந்துட்டோம்னா அது எப்படி நம்ம வாழ்க்கையே மாற்றுது பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.